ஸோ அதுக்கு லிஸ்ட்டு தான் தெரியும் நமக்கு. அதை பார்த்துக்கிட்டு எல்லா ஊராட்சிகளும் மேலே வர மாதிரி அடுத்ததான் எல்லா ஊருக்கும் பிரிச்சு 20 பஞ்சாயத்துலையும் அது அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்டது. மீதி 32க்கு அமைச்சர் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம தொகுதிக்கு உட்பட்டதில் 20 ஊராட்சிகள் எல்லா வேலையும் எடுக்கும். வேற மற்றபடி எல்லாம் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை, அதாவது ஊராட்சி அமைப்புகள் இல்லை, எம்எல்ஏ எம்பிலாம் இருக்கும், ஊராட்சி பிரதிநிதிகள் இல்லை. ஊராட்சி பிரதிநிதிகள் சார்பாக ஏதாவது கோரிக்கைகள், மற்ற எந்த கட்சிகள் கட்சி சார்பாக யார் வந்தாலும் அந்த கோரிக்கைகள்லாம் அனுசரித்து அதுக்கு என்ன அங்கீகாரமோ அதுக்கு அது மீதான கவனத்தையும் நீங்கள் செலுத்தணும். அது யார், காங்கிரஸ், திமுக, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகள் ஊருக்காக தான் வந்து கேட்க போகிறாங்க. கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன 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 தீர்வு காண முடியுமோ கேட்கணும். ஃபைனலாக எம்எல்ஏன்ற முறையில் என்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு என்ன கலந்துக்கிட்டு முடிவு பண்ணுவாங்க. 20 ஊராட்சிகள் எந்தெந்த வேலைகள் இருக்கணும் பார்க்கணும். மற்றவெல்லாம் கொண்டு வரணும். அப்படி எந்த நிலை தருவாயில் இருக்கு, பாதி லெவலில் இருக்கா, சில கட்டட வேலைன்னா லென்டல் லெவலில் இருக்கா, ரூப் லெவலில் இருக்கா, முடிஞ்சிருக்கா, சாலை வசதினா எடுத்துட்டாங்களா போட்டாங்களா, அந்த அந்த கணக்கு வேணும். அதே போல இல்லை ஊராட்சி அமைப்புகள்லாம் இப்போ முடிவுற்றது. சட்டசபையிலும் மாண்பு அமைச்சர் ஒரு ஐக்கியம் பேசுகிறார், மக்கள் பிரதிநிதிகள் போய் ஆய்வு பண்ணுறான்னு சொன்னாங்க. இதன் அடிப்படையில் தான் ஒரு அறந்தாங்கில போய் ஆய்வு பண்ணுறோம். சென்ட்ரல் ஃபண்ட்ல என்ன ஃபண்டு பெண்டிங் இருக்குன்னு ஏன் கேட்குறேன்னா, இப்போ திடீர்னு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாதை துண்டிக்கப்பட்டு இல்லை ஒரு தூம்பு ஒன்று போட வேண்டியது இருக்கு அவசரத்துக்கு, அவசரத்துக்கு நேச்சுரல் கலாமிட்டியோ வேற ஏதாவது காரணத்துக்காகவோ திடீர்னு வந்துச்சுன்னா என்ன ஃபண்டு? இப்போ மணமேல்குடியில பார்த்தோம், இவ்வளோ இருக்கு வருவாய் ரிசீட்ஸ் ஒன்று வர வேண்டியது இருக்கு, இவ்வளோ இதுக்கு
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ்.டி.
இல்லை போய் முடிச்சோம் ஒன்று. இரண்டாவது, நம்ம யூனியன்ல இப்போ சென்ட்ரல் ஃபண்ட் இருக்கு இல்லையா, சென்ட்ரல் ஃபண்டு, 15வது நிதிக்குழு இருக்கு, அப்புறம் கலைஞர் கனவு இல்ல திட்டம் இருக்கு.
ராமச்சந்திரன் இன்று திடீர் ஆய்வு செய்தார்.
இதோட அப்டேட்ஸ் வேணும். இன்னைக்கு என்ன ஸ்டாண்டிங் வந்து என்னென்ன வேலைகள் அட்வான்ஸ் கொடுத்த வேலை நடத்திட்டோமா?
அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி என 3 ஊராட்சி ஒன்றியங்கள் செயல்பட்டு வருகின்றன.
இல்லை, கடைசி முடிச்சதுல இந்த 20 ஊராட்சிக்கு உட்பட்டதுல ஒரு ஒரு ஊராட்சிகள் என்ன வேலை நடைபெற்றிருக்குன்னு எனக்கு வேணும்.
இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் தற்போது உள்ளாட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலமானது நிறைவடைந்துள்ளது.
20 ஊராட்சிகளுக்கும் வேலை நடந்திருக்கா, நடந்திருந்தா என்னென்ன வேலைகள், எல்லா ஊராட்சிக்கும் ஏதாவது வேலை நடந்திருக்கும் இல்லையா?
தற்போது ஊராட்சி பகுதிகளின் அதிகாரிகளின் நேரடி பார்வையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
20 ஊராட்சிக்கு 32 ஊராட்சி நம்ம சக சட்டமன்ற உறுப்பினர் மாண்பு அமைச்சர் இருப்பாங்க. அவங்க அவங்க ஊராட்சியை கவனிச்சுக்காங்க.
இதனையொட்டி மணமேல்குடி, ஆவுடையார் கோவில் ஆகிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் MLA ST Ramachandran நேரடியாக சென்று ஆய்வுப் பணிகள் செய்து வருகிறார்.
இந்த 20 ஊராட்சிக்கும் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு 3.5 வருஷமா, 5 வருஷமா கொடுங்க, 3 வருஷமா சட்டமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நடந்த வேலைகள் அடிக்கோடிட்டு காமிங்க.
இதன் ஒரு பகுதியாக இன்று பேராவூரணி சாலையில் உள்ள அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு MLA திடீரென சென்று அங்கிருந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் ஒன்றிய பொறியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் ஆகியோரை சந்தித்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சி பகுதிகளில் கடந்த 3.5 ஆண்டுகளில் என்னென்ன பணிகள் நடைபெற்றன என்றும் தற்போது அந்த ஊராட்சிகளில் என்னென்ன பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் கேட்டறிந்தார்.
புரியுதுல மேடம்? நான் சொல்றது தப்பா மாண்பு தான் காப்பி காட்டுறேன். நான் 2 பேரும் எடுத்து கொடுத்து காட்டுறேன். முதல்ல என்ன என்ன கொடுத்துருக்கோம், என்ன வர வேண்டிய ரிசிப்ட்ல வருது, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபண்டுன்னு 5 லட்ச ரூபா திடீர்னு அது நேஷனல் கமிட்டிக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு 10% ஆஃப் பட்ஜெட் ஆத்திர அவசரத்துக்கு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது போக மைனஸ்லயும் இருக்கும், கொஞ்சம் ப்ளஸ்லயும் இருக்கும். அதை ஒன்று தெரிஞ்சாலும் ஐடியா வரும் இல்லையா?
மேலும் தற்போது ஊராட்சிகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவி காலம் நிறைவடைந்துள்ளதால் அப்பகுதிகளில் இருந்து தங்களின் தேவைகள் குறித்து பொதுமக்கள் அளிக்கின்ற கோரிக்கைகளை உடனடியாக ஆய்வு செய்து அதனை சரி செய்து கொடுக்க வேண்டும் எனவும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் டி ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டார். இந்த ஆய்வின் போது அறந்தாங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அறந்தாங்கி தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர்.
தெரியும், ஆத்திர அவசரத்துக்கு ஃபண்ட் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. நம்ம நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால அந்த ஒரு அறிக்கை.